முழுசா 1 கோடி மக்கள் கூட இல்லாத இஸ்ரேல் நாட்டை பார்த்து ஏன் பெரிய பெரிய நாடுகள் கூட நடுங்குது? எங்க பார்த்தாலும் பாலைவனம், உலகம் முழுக்க கடன் வாங்கி வச்சிருந்த ஒரு நாடு இன்னைக்கு எப்படி மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்ச நாடா மாறிச்சு? இந்த வீடியோ பல ஆச்சரியமான உண்மைகளை சொல்ல போகுது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த உலகத்தோட மிகச்சிறிய நாடுகள்ல இஸ்ரேல் 46வது இடத்துல இருக்கு. நம்ம தமிழ்நாடை விட 5 மடங்கு சின்ன நாடு தான் இஸ்ரேல். மொத்தமே 96 லட்சம் மக்கள் மட்டும்தான் இங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த நாடு எந்த அளவுக்கு பவர்ஃபுல் அப்படின்னா, இந்த நாட்டை சுத்தி இருக்கக்கூடிய அரபு நாடுகள் மொத்தமா ஒன்னு சேர்ந்து போர் தொடுத்தா கூட இஸ்ரேலை எதுவுமே செய்ய முடியாது. இஸ்ரேல்ல குடிக்க தண்ணீர் கூட ஒழுங்கா இல்ல. ஆனா பாலைவனத்துல இவங்க சூப்பரா விவசாயம் செய்யறாங்க. இதுவரைக்கும் 8 முறை இஸ்ரேல் மேல சில நாடுகள் போர் தொடுத்தாங்க. ஆனா ஒரு முறை கூட இஸ்ரேல் தோத்ததே கிடையாது. உலகத்துல இருக்கக்கூடிய 50 நாடுகள் ஒன்னு சேர்ந்து மிரட்டி கூட பார்த்தாங்க. ஆனா இஸ்ரேல் கொஞ்சம் கூட பின்வாங்கவே இல்லை. இஸ்ரேல் 1948ல ஒரு சின்ன நாடா யுனைடெட் நேஷன்ஸ் மூலமா உருவாக்கப்பட்டது. இஸ்ரேல் ஆரம்பிக்கப்பட்டு வெறும் 24 மணி நேரத்திலேயே பக்கத்துல உள்ள அரபு நாடுகள் எல்லாமே இஸ்ரேல் மேல போர் தொடுத்தாங்க. அந்த சமயத்துல இஸ்ரேல்ல மொத்த மக்கள் தொகையே வெறும் 5 லட்சம் பேர் தான். இஸ்ரேல் பக்கம் ஆதரவா யாருமே நிக்கல. இஸ்ரேலுக்கு ஆதரவா ஒரு நாடு கூட பேசல. இவங்க தனித்து தான் போரிட்டாங்க. 1989ல இருந்து இப்ப வரைக்குமே பாலஸ்தீனியர்கள் 170 முறை இஸ்ரேல் மேல தாக்குதல் பண்ணிருக்காங்க. எப்போ எந்த இடத்துல இருந்து தாக்குதல் நடக்கும்னே தெரியாத ஒரு இடம் அப்படின்னா அது இஸ்ரேல் தான். ஒவ்வொரு 10 வருஷத்துக்கும் கண்டிப்பா ஒரு போரையாவது இஸ்ரேல் சந்திக்க நேரிடும். அந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான நிலம் தான் இஸ்ரேல். இவ்வளவு பிரச்சனைகளை வச்சுக்கிட்டும் எப்படி இந்த நாடு வளர்ச்சி அடைஞ்சாங்க அப்படின்றதுதான் ஆச்சரியமே. இஸ்ரேல்ல 88% படிச்ச மக்கள் இருக்காங்க அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? 1966ல இருந்து இப்ப வரைக்கும் இஸ்ரேல் நாட்டுல மொத்தமா 13 பேர் நோபல் பரிசு வாங்கியிருக்காங்க. 140 கோடி பேர் இருக்கக்கூடிய நம்ம இந்தியால கூட சயின்ஸ் ரீதியா 3 பேர் மட்டும்தான் நோபல் பிரைஸ் வாங்கியிருக்காங்க. ஆனா 1 கோடி மக்கள் தொகை கூட இல்லாத இஸ்ரேல்ல சயின்ஸ்ல 6 பேர் நோபல் பரிசு வாங்கியிருக்காங்க. இந்த உலகத்தோட டாப் 100 யூனிவர்சிட்டிஸை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய 3 யூனிவர்சிட்டிஸ் இஸ்ரேலை சேர்ந்ததுதான். 1988ல இருந்து இப்ப வரைக்கும் இஸ்ரேல் 13 ஸ்பேஸ் கிராப்ட விண்வெளிக்கு அனுப்பியிருக்காங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நான் சொல்றேன். மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்ச நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய அமெரிக்கால ஒவ்வொரு 10,000 பேருக்கும் 85 இன்ஜினியர்ஸ் டாக்டர்ஸ் தான் இருக்காங்க. ஜப்பான்ல ஒவ்வொரு 10,000 பேருக்கும் 83 இன்ஜினியர்ஸ் டாக்டர்ஸ் தான் இருக்காங்க. ஆனா இஸ்ரேல்ல ஒவ்வொரு 10,000 பேருக்கும் 140 இன்ஜினியர்ஸும் டாக்டர்ஸும் இருக்காங்க. இது ஒண்ணு போதும் நினைக்கிறேன் இஸ்ரேல் எந்த அளவுக்கு படிப்புல முன்னேறி இருக்காங்கன்னு. இதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா 1966ல இருந்து இஸ்ரேல் கவர்மெண்ட் அவங்க நாட்டு பட்ஜெட்ல 30% ஸ்கூல்ஸ்க்கும் யூனிவர்சிட்டிஸ்க்கும் தனியா ஒதுக்கி வச்சிருவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது அக்ரிகல்ச்சர். இஸ்ரேல்ல 66% நிலங்கள் பாலைவனமாவும் எந்த ஒரு மழைப்பொழிவும் இல்லாத ரொம்ப ரொம்ப வறண்ட இடங்களா தான் இருந்திருக்கு. இன்னும் சொல்ல போனா குடிக்கிறதுக்கு கூட போதுமான தண்ணீர் இல்லாத ஒரு இடம் தான் இந்த இஸ்ரேல். அதுக்காக அவங்க கடல் தண்ணீரை டீசாலினேஷன் ப்ராசஸ் மூலமா சுத்தமாக்கி தான் குடிச்சிட்டு வந்தாங்க. இஸ்ரேல் நாடு கிட்டத்தட்ட 60% தண்ணீரை இப்படிதான் பயன்படுத்துறாங்க. இன்னும் சொல்ல போனா டிரைனேஜ் தண்ணீரை கூட சுத்தமாக்கி இந்த நாடு விவசாயத்திற்கு தண்ணீர் வழங்கிட்டு வராங்க. இஸ்ரேல் நாட்டுல அவங்களோட மிகப்பெரிய வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய பங்கா நான் பாக்குறது, அவங்களோட நாட்டுக்கு தேவையான உணவுப் பொருட்கள்ல 90% பொருட்களை அவங்களே உற்பத்தி செய்யறாங்க. அதுல 45% பொருட்கள் காய்கறிகளாகவும் பழங்களாகவும் இருக்கு. யூகே மற்றும் யூஎஸ் மாதிரியான வளர்ந்த நாடுகள்ல கூட 30% தண்ணீரை லீக்கேஜ் மூலமா வேஸ்ட் பண்றாங்க. ஆனா இஸ்ரேல்ல வெறும் 7% தண்ணீரை மட்டும்தான் லீக்கேஜ் மூலமா வேஸ்ட் பண்றாங்க. இஸ்ரேல் நாடு தண்ணீரை எந்த அளவுக்கு பார்த்து பார்த்து செலவு பண்றாங்க பாத்தீங்களா? அது மட்டும் இல்ல, இந்த உலகத்திலேயே தண்ணீரை ரீசைக்கிள் பண்ணி அதை சரியான முறையில பயன்படுத்துறதுல உலகத்திலேயே நம்பர் 1 இடத்துல இவங்க தான் இருக்காங்க. கடந்த 60 வருஷத்துல மட்டும் வாட்டர் யூசேஜ்ல எந்த ஒரு மாற்றமும் இல்லாம ஜிடிபில 300% வளர்ச்சி அடைஞ்ச ஒரே நாடு அப்படின்னா அது இஸ்ரேல் மட்டும்தான். இவங்க எந்த அளவுக்கு பார்த்து பார்த்து செலவு பண்ணிருக்காங்க அப்படின்னா, 1986ல எந்த அளவுக்கு தண்ணீரை இவங்க விவசாயத்துக்கு பயன்படுத்தினாங்களோ அதே அளவுக்கு தண்ணீரை தான் இன்னைக்கு வரைக்கும் பயன்படுத்திட்டு வராங்க. ஆனா உற்பத்தி மட்டும் 40% அதிகரிச்சிருக்கு. இந்த நாட்டுல எங்க பார்த்தாலும் பாலைவனம், வறண்ட பூமி, குடிக்க கூட தண்ணீர் இல்லாத ஒரு நாடு இன்னைக்கு ரொம்பவே செழிப்பா இருக்கு. அதுக்கு காரணம் அவங்களோட திட்டம் தான். அப்படியே நம்ம இஸ்ரேலோட டிஃபென்ஸ் செக்டார் பக்கம் போகலாம். இஸ்ரேல் நாடு அப்படின்னு சொன்னாலே எல்லா நாடுக்குமே ஒரு சின்ன பயம் கண்டிப்பா இருக்கும். என்னதான் இவங்க உலக அளவுல 46வது இடத்துல சின்ன நாடா இருந்தாலும் இவங்களோட டிஃபென்ஸ் சிஸ்டம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாவே இருக்கு. ஏர்ஃபோர்ஸ் பத்தி பார்த்தோம் அப்படின்னா இந்த உலகத்திலேயே 6வது சக்தி வாய்ந்த ஏர்ஃபோர்ஸ் வச்சிருக்கிறது இந்த இஸ்ரேல் நாடு தான். இப்போ ஏதாவது ஒரு ராக்கெட் மூலமாவோ இல்ல மிசைல்ஸ் மூலமாவோ வானத்துல இருந்து தாக்குதல் நடத்தணும்னு நினைச்சா கூட இவங்க கிட்ட பேலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கு. இது என்ன பண்ணும் அப்படின்னா, வானத்துல ஏதாவது தப்பா தெரிஞ்சாலோ, அதாவது ஏதாவது ஒரு மிசைல்ஸோ இல்ல ஏதாவது ஒரு ராக்கெட்டோ இவங்க நாட்டை தாக்க வருது அப்படின்னா இந்த டிஃபென்ஸ் சிஸ்டம் வானத்திலேயே அதை சுக்குநூறா நொறுக்கி தள்ளிரும். இஸ்ரேல் அயன் டாம்னு ஒன்னு ரெடி பண்ணாங்க. இது எந்த அளவுக்கு பவர்ஃபுல் அப்படின்னா, வானத்துல ஏதாவது தப்பா தெரிஞ்சாலே போதும், இது வானத்தை நோக்கி சுட்டு தள்ளிரும். இது மூலமா இஸ்ரேல் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்னு இந்த உலகத்துக்கு காமிச்சாங்க. இஸ்ரேல் நாடு ஆயுதங்கள் செய்யறதுல ரொம்ப ரொம்ப எக்ஸ்பர்ட்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். 2020ல மட்டும் 60,000 கோடிக்கு ஆயுதங்களை வெளிநாடுகளுக்கு இஸ்ரேல் வித்திருக்காங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு 16 நாடுகளுக்கு ஆயுதங்களை எக்ஸ்போர்ட் பண்றாங்க இஸ்ரேல். இதுல ஒரு ஃபன் ஃபேக்ட் என்ன தெரியுமா? இஸ்ரேல் கிட்ட இருந்து அதிக அளவுல ஆயுதம் வாங்குறது நம்ம இந்தியா தான். நான் ஆரம்பத்துல சொன்னேன்ல, கிட்டத்தட்ட 96 லட்சம் மக்கள் மட்டும்தான் இந்த இஸ்ரேல்லே வாழ்றாங்க. ஆனா அதுல 35 லட்சம் பேர் மிலிட்டரி ஆபீசர்ஸா இருக்காங்க. இதுல இன்னொரு முக்கியமான சட்டம் என்ன தெரியுமா? இஸ்ரேல்ல பிறந்த ஒவ்வொரு குடிமகனும் கண்டிப்பா மிலிட்டரியில சேர்ந்தே ஆகணும். ஆணாக இருந்தா 3 வருஷம் கண்டிப்பா மிலிட்டரி சர்வீஸ் பண்ணணும். இதே பெண்ணா இருந்தா 2 வருஷம் கண்டிப்பா மிலிட்டரி சர்வீஸ் பண்ணணும். அது மிகப்பெரிய நடிகனோட பையனா இருந்தாலும் சரி, இல்ல அந்த நாட்டோட பிஎம்மோட பையனா இருந்தாலும் சரி, கண்டிப்பா மிலிட்டரிக்குள்ள என்டர் ஆகியே தீரணும். இன்னும் சொல்ல போனா இந்த நாட்டோட பிரதமர் கூட ஏதோ ஒரு காலத்துல கண்டிப்பா ராணுவ வீரரா இருந்தவரா தான் இருக்கும். இதுல ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஒவ்வொரு குடிமகளுக்கும் எப்படி ஆயுதங்களை பயன்படுத்தணும்னு நல்லாவே தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த இஸ்ரேல் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.